ஹாய் காய்ஸ், நாங்கள் இன்னைக்கு பெங்களூர் போகிறோம். இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் Bangaloretrip. நாங்கள் பெங்களூர் போகிறதுக்கு காரு ரெடியாக இருக்கு. எங்கள் அப்பாவும் டிரைவ் பண்ண ரெடியாக இருக்காரு. நீங்களும் வாங்க பெங்களூரை சுற்றி பார்க்கறதுக்கு.
என்னடா இது இப்படி ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, படுத்து தூங்குற மாதிரி. எப்பவுமே தூங்க போறோம். அக்கா எந்திரிக்கா. அம்மா சூப்பர். அம்மா, நான் கேட்ட மாதிரியே நீங்க வெடி செஞ்சு வச்சிருக்கீங்களா?
பேக் சீட்ல கால் வைக்கிற இடத்துல லக்கேஜ் எல்லாத்தையும் வச்சு என்னோட அம்மாவும் அப்பாவும் ஈக்குவல் பண்ணி ஒரு பெட் மாதிரி பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுலயே நாங்கள் சேலத்துல இருந்து பெங்களூர் போகிற வரையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டே வந்தோம்.
Same, same, but different. No money, no honey. Good boy goes to heaven. Bad boy goes to Bangkok.
Walking street.
இப்படிதான் எங்களோட ட்ரிப் போச்சு. ஜாலியாக Reels பண்ணிட்டு எங்கள் அம்மா பாட்டு போட்டிருந்தாங்களா, அதில் அதை மாற்றுங்க இதை மாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டே வந்தோம்.
தலையில வானம் தான் தெரியுது, வாய் தான் தண்ணி. KRPDam போமா, மீன் சாப்பிடுமா?
எங்க அப்பாவே இப்படி கேட்டதுக்கு அப்புறம் விடுவோமா நாங்க? சரின்னு எங்க அப்பா யூட்டன் போட்டு Krishnagiri யில இருக்கிற KRP டேமுக்கு வண்டி விட்டுட்டாரு. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போய் கிட்ட போய் தண்ணியை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோமா. போய் பார்த்தா சூப்பரா இருந்துச்சு. தண்ணியும் மலையுமா அழகா இருந்துச்சு. பாருங்களேன், கொக்கு கூட அங்க மீன் பிடிக்க வந்திருக்குது. சரின்னு சொல்லிட்டு நாங்க அப்படியே மீன் சாப்பிட கிளம்பிட்டோம்.
குட்டி குட்டி மீன் தான் இருக்கும், இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
நாங்க மீன் கடையை தேடிட்டு போயிட்டே இருக்கும்போது ஒரு 10-15 மான பெரிய கூண்டுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருந்தாங்க. அதை காட்ட கூட ஸ்கூல் பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்திருந்தாங்க. ஒரு வழியா நாங்க வீட்டு கடையை கண்டுபிடிச்சிட்டோம். நாங்க அப்பதான் போவோம். அப்பதான் அவங்க வந்து கல்லே பத்த வைக்கிறாங்க. கல்லை வந்து சூடானதுக்கு அப்புறம் தான் ஃபிஷ் போட முடியும்னு சொன்னாங்க. அதனால சரி போயிட்டு ஃபிஷ்ஷை செலக்ட் பண்ணலான்னு பார்த்தா ஒரே வெரைட்டி ஃபிஷ் தான் இருந்துச்சு. அதுல வந்து சைஸஸ் வந்து 2 சைஸ் இருந்துச்சு, மீடியமும் லார்ஜும் இருந்துச்சு. மீடியம் வந்து 40 ருபீஸ், லார்ஜ் வந்து 50 ருபீஸ். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் 5 மீன் ஆர்டர் பண்ணோம், மீடியம்லேயே ஆர்டர் போட்டோம்.
இது வீட்டுல பொரிக்கிற மாதிரி சீக்கிரமா பொரிஞ்சிரும்னு பார்த்தா இந்த 5 மீன் வேகிறதுக்கு அரை மணி நேரம் ஆயிருச்சு. யாக்கா இவ்வளோ லேட் ஆகுதுன்னு கேட்டா, நீங்க தான்ப்பா ஃபர்ஸ்ட் கஸ்டமரு, இப்பதான் கல் வந்து பாதியே சூடாயிருக்கும், அதனால பொறுமையா தான் அதெல்லாம் வேகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்க சும்மாலாம் சொல்லலைங்க, நிஜமாலே இந்த 5 மீன் வேகிறதுக்கு அரை மணி நேரம் தான் எடுத்துச்சு. என்ன ஊத்துறாங்க திருப்பி போடுறாங்க, என்ன ஊத்துறாங்க திருப்பி போடுறாங்க, என்ன ஊத்துறாங்க திருப்பி போடுறாங்க. இதே ரிப்பீட் மோட்லயே போயிட்டு இருக்காங்க. இப்பதான் திருப்பி போடுறாங்க, பாதி வந்திருக்கு போல. சரி சரி சீக்கிரமா வந்துரும்ட்டு நாங்க பாட்டுக்கு மரத்துக்கு அடியில போயிட்டு சேரை எடுத்து போட்டு ரிலாக்ஸ்டா உட்காந்துட்டோம். நாங்க மட்டும்தான் பசியில இருக்கோம்னு பார்த்தா ஒரு பூனை எங்களுக்கும் மேல பசியில ஓடி வந்து மீனை கவ பாக்குது. அந்த அக்காவை பூனையை பார்த்து துரத்தி விட்டாங்க. சரி நீங்க போய் உட்காருங்க, நான் 2 நிமிஷத்துல மீன் வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. சரின்ட்டு நாங்க போய் உட்காந்துட்டோம். ஃபிஷ் பாருங்க, நல்லா சுட சுட ஆவி பறக்க வருதா. நான் அம்மா வந்து வீடியோக்கு கையில எடுத்து காட்டு சொன்னாங்களா, ஆனா அது அவ்வளோ சூடா இருந்துச்சு, செம சூடு. எங்க அப்பாவை எடுத்து காட்ட சொன்னதுக்கு 2 மீனை பாருங்க எவ்வளவு அழகா பிடிச்சு காட்டுறாரு. ஃபிஷ் வந்து அப்பதான் மசாலாஸ் எல்லாம் தடவி இருப்பாங்க போல, அந்த காரம் எல்லாம் உள்ள இறங்கல. அதனால நாங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டா இருந்துச்சு. என் தம்பி 2 ஃபிஷ் சாப்பிட்டானா பாத்துக்கோங்களேன், நல்லா ஜூஸியா டேஸ்டியா சூப்பரா இருந்துச்சு. இது வந்து கோயிங் டு பெங்களூரோடது டே 1 இன் பெங்களூர். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.